கடை வைக்க போகிறோமா என்ன பண்ண? உனக்கு ஏதாவது வேணுமா சொல்லலாம்.
எனக்கு எதுவுமே வேணாம்.
அங்கே நம்ம வச்சு அவ்வளோ எடுக்கல, இந்த வருஷம் எடுக்கல இல்லை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel daily vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி ஒரு ஃபீலிங்கான vlog தான். ஸோ உங்களுக்கு பார்க்கையில தெரிஞ்சிருக்கும், ஹாபி வந்துட்டு கிளம்புற vlog தான் பார்க்க போகிறீங்க. ஸோ வந்ததும் தெரியல, கிளம்புனதும் தெரியலங்கிற மாதிரி ஒரு மாதம் எப்படி ஓடுச்சுனே தெரியல. அவ்வளோ ஹாப்பியாகவும் அவ்வளோ ஜாலியாகவும் இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ். உங்களோட அது எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்பவே சந்தோஷம். அதே மாதிரி எல்லாமே விலாகாக இருக்குது. ஸோ எப்போவும் ஞாபகம் வரும்போது திரும்ப அந்த விலாகை போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனசுக்கு ஒரு ஆறுதலாகவும் இருக்குது. இன்றைக்கி டே வந்து கொஞ்சம் மனசெல்லாம் இறுத்தமான நாளாக தான் வந்து விடிஞ்சிச்சு. ஏன்னா வந்து இன்றைக்கி சென்ட் ஆஃப் பண்ண போகிறோம் இல்லையா, ஹபியை வந்து அனுப்பிச்சி விட்டுட்டு வர போகிறோம். அந்த ஃபீலிங் வந்து இருந்துச்சு காலையில் எந்திரிக்கும் போதே. சரி எந்திரிச்சிட்டு செடியெல்லாம் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து செடியை பார்த்துட்டு இருந்தேன். கிளைமேட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா வந்துட்டு சில் சில் சில்லுன்னு இருக்க மாதிரி இருந்துச்சு. ஸோ சன் வந்து அப்போ தான் வந்து வர ஸ்டார்ட் ஆகுது. அந்த நேரம் தான் எந்திரிச்சு வந்து அப்படி எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ இந்த இடத்துல தான் வந்துட்டு நம்ம ஒரு லெமன் ட்ரீ வாங்கிட்டு வந்திருந்தோம் இல்லையா, ஸோ அது இந்த இடத்துல தான் வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். இந்த செடி வந்து அப்பப்போ காஞ்சி காஞ்சி போயிடுது, அதை என்னால் மெயின்டைன் பண்ண முடியல. ஸோ இந்த செடியை வந்து எடுத்துட்டு ஸோ இந்த இடத்துல வந்துட்டு நம்ம அந்த லெமன் ட்ரீ வச்சிடலாம் அப்படின்ட்டு. அண்ட் இந்த மரம் இருக்கு இல்லையா, நம்ம வீட்டில் வந்து நிறையா கனி கொடுத்த இந்த கொய்யா மரம், இது வந்து நம்ம வீட்டு 3 பாய்ஸும் சேர்ந்து வச்சது தான். ஹப்பி அண்ட் சகிம் ஷகில் 3 பேரும் சேர்ந்து வச்சது தான். அந்த மரம் வந்துட்டு இப்போ வரைக்குமே வந்து ரொம்பவே பிடிச்ச ஒரு மரம்னு சொல்லலாம். எப்போவுமே வந்துட்டு கனி கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து இந்த இடத்தெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுக்குறாங்க. இன்றைக்கி தான் கிளம்ப போகிறாங்க. ஸோ இருந்தாலும் வந்துட்டு வந்ததுலேருந்து வீட்டில் எந்த வேலையுமே நாங்கள் செய்யலை. இன்றைக்கி வந்து இங்கேருந்து இந்த செடியை எடுத்தாச்சு. எடுத்துட்டு ஏன்னா இந்த செடி வந்து அந்த சைடெல்லாம் இருக்குது, அதனால் வந்து இந்த செடியை எடுத்துட்டு இங்கே வந்து லெமன் ட்ரீ வச்சிடலாம் கொய்யா மரத்துக்கு இந்த பக்கத்தில் அப்படின்னு சொல்லி அதை பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ஸோ எப்போவும் வந்துட்டு ஹபி வந்துட்டு கிளம்பும்போது ஏதாவது ஒரு செடி மரம் ஏதாவது வாங்கி வச்சுட்டு கிளம்புவாங்க. ஸோ இந்த டைம் வந்துட்டு நான் வந்து இந்த லெமன் ட்ரீ வாங்கியிருந்தேன். அண்ட் வந்து டிசம்பர் பூச்செடி ஒன்று வாங்கியிருந்தேன் இல்லையா. ஸோ டிசம்பர் பூச்செடி வந்து இந்த மண்ணிலே வச்சோம் அப்படின்னா நல்லா வளரும். ஆனால் ரொம்ப வந்து பெரிய செடியாகிடும். அப்போ வந்து என்னால் அதை மெயின்டைன் பண்ண முடியுமான்னு தெரியல. அதனால் இந்த பாட்டில் வச்சு கொடுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதான் வந்து வச்சு கொடுத்துட்ருக்காங்க. இப்படி தான் அந்த காலை பொழுது வந்து போயிட்டு இருந்துச்சு. அண்ட் லாஸ்ட் வீடியோவில் நான் வந்து ஹோம் பேக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது சொல்லும்போதே எனக்கு வந்துட்டு கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு, நமக்கு வந்துட்டு இவ்வளோ சப்போர்ட் கிடைக்குமா அப்படின்ட்டு. அல்ஹம்துலில்லாஹ், நான் எப்படி வந்துட்டு சொல்கிறதுனே தெரியல, அவ்வளோ லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. தொடர்ந்து உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். ஸோ எப்போவுமே நான் வந்துட்டு உங்களுக்கு பெஸ்ட்டாக தான் வந்து செஞ்சு கொடுப்பேன். ஏன்னா வந்துட்டு நம்ம வீட்டில் நம்ம குட்டீஸ்க்கெல்லாம் எப்படி செஞ்சு கொடுக்குறேனோ அதே மாதிரி பார்த்து பார்த்து தான் செஞ்சு கொடுப்பேன். ஸோ என்னை நம்பி எவ்வளோ பேர் ஆர்டர் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதெல்லாம் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான் வந்து ரிவ்யூக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு எனக்கு வந்து ஃபோட்டோவோட ரிவ்யூ கொடுங்க, அதையுமே நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அந்த ஃபஸ்ட்டு செஞ்சு நம்ம வந்து ஒரு கொரியர் போடுறதுங்கிறது ஒரு பெரிய டாஸ்க்காட்டு இருந்துச்சு. அதை வந்து பர்ஃபெக்டாக செஞ்சு முடித்தப்போ ரொம்ப சந்தோஷம். அதுவும் வந்து உங்கள் கையில் அது பர்ஃபெக்டாக சேர்ந்துருச்சு அப்படின்னாக்கா இன்னுமே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ ரெடி பண்ணும்போது அந்த கொரியர் போய் சேர்ந்துருக்குமான்னு தெரியல. அதனால் வந்து என்னோடய லாஸ்ட் வீடியோஸ், இந்த ஓல்டு வீடியோஸ் எல்லாமே ரெடி பண்ணி நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். இனி அடுத்தடுத்த வீடியோஸில் வரும்போது என்னோடய இந்த ஃபஸ்ட்டு பேக்கிங் ஜேர்னி எப்படி இருந்துச்சு, அந்த ஃபஸ்ட்டு ஆர்டர் நான் வந்து எப்படி எடுத்தேன் அப்படிங்கிறது எல்லாமே கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். எனக்குமே அது த்ரில்லிங்காகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே அடுத்தடுத்த வீடியோஸில் நான் வந்து கண்டிப்பாக வந்து உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போதைக்கு பார்த்திங்கன்னா அந்த லெமன் ட்ரீ வந்து குட்டீஸ் எல்லாமே சேர்த்து அழகாக வந்து வச்சு விட்டாங்க, குட்டீஸ் அண்ட் ஹபி எல்லாம் சேர்ந்து. அது கூட வந்துட்டு செடியெல்லாம் தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு வாசலையும் அப்படி கழுவி விட்டுட்டு நான் உள்ளே வந்துட்டேன். ஸோ இங்கே வந்து ஒரு குட்டி மண் சட்டி இருந்துச்சு. ரொம்ப நாளாகவே அதை பழக்கணும் பழக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், பழக்காமலே இருந்துச்சு. அதை வந்து பழக்கிக்கிட்டு இருக்கேன். ஈஸி மெத்தடில் பழக்கிறது எப்படின்னாக்கா தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி ஹீட் பண்ணுறது வந்து கொஞ்சம் ஈஸியான மெத்தடாக இருக்கும். ஸோ அதில் பழக்கிக்கிட்டு இருக்கேன். அப்படியே வந்து சைட் பை டீயும் போட்டுட்டு அண்ட் இந்த சைடு வந்து கொஞ்சம் சாம்பிராணி இருந்துச்சு, அதையும் போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லி சார்கோல் வந்து ஹீட் பண்ணிகிட்ருக்கேன். ஹோம் பேக்கிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறதுனால பேக்கிங் விலாகே போட்டு உங்கள் எல்லாரையும் நான் கொடுமை பண்ண மாட்டேன். ஸோ வந்து யூஸ்வலாக நம்ம எப்பவும் போடுற மாதிரி விலாக் எல்லாமே வரும். அண்ட் வந்து அதில் ரெசிபி எல்லாமே ஷேர் பண்ணி தான் உங்களுக்கு வந்து நான் வீடியோ கொடுப்பேன். என்னோடய ரெசிபி நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டிருக்கீங்க, சிக்கன் ஆனோன் இறால் ஆனோ அது எல்லாமே கண்டிப்பாக வந்து இனி வரப்போகிற விலாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இன்ஷால்லா நம்ம வந்து ரமலான் மாதமும் நெருங்கிட்டு இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்துட்டு நம்ம ரெசிபி பண்ணுறதுல நான் கண்டிப்பாக இந்த மாதிரி ரெசிபிலாம் ஷேர் பண்ணுறேன்.
ஸோ இப்போ வந்து ஃபைனலாக வந்துட்டு எல்லாம் கிளம்பியாச்சு. ஸோ ஒரு பார்க்கும்போதே எனக்கு வந்து இந்த வீடியோக்கு எப்படா நான் வாய்ஸ் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது என்னோடய மனநிலை. ஒரு மாதம் நம்ம வந்து எதையுமே யோசிக்காமல் அப்படி ஒரு பட்டாம்பூச்சி மாதிரி இருந்துட்டோம். ஸோ இதுக்கப்புறம் வந்து திரும்பவும் நம்ம எல்லாத்தையும் பார்க்கணும், எல்லாத்தையும் நம்ம தான் வந்துட்டு சரி பண்ணணும், நம்ம பொறுப்பு தான் எல்லாம் அப்படின்னு நினைக்கும் போதே ஒரு மாதிரி பக்கு பக்குன்னு இருக்குது. ஸோ ஹபி இருந்த வரைக்கும் ஒன்றுமே தெரியல. ரெண்டு குழந்தைங்களோட நானும் ஒரு மூணாவது குழந்தையா என்னையும் சேர்த்து பார்த்துக்கிட்டாங்க. இப்போ கிளம்புறாங்க அப்படிங்கும்போது அது அது அப்பப்போ இருக்கிற ஃபீலிங் தான். இந்த ஃபீலிங் வந்து அனுபவிச்சவங்களுக்கு நல்லாவே தெரியும். சரி இருக்கட்டும், நான் வந்து ஃபீலே ஆகக்கூடாது பேசும்போது நினச்சேன், ஆனால் வந்து என்னால் முடியல. ஸோ அதோடு வந்துட்டு சென்னைக்கு வந்து கிளம்பியாச்சு. நம்ம அழைச்சிட்டு வரும்போது எவ்வளோ ஒரு ஜாலியாக ஹாப்பியாக அழைச்சிட்டு வரோமோ அதே மாதிரி கூட்டிகிட்டு போய் விடும்போது அந்த ஒரு ஹாப்பி வந்து இருக்காது. நம்ம வந்து சிரிக்க ட்ரை பண்ணாலும் ஸோ ஏதோ ஒரு ஃபீலிங் வந்து நம்ம மூஞ்சிலேயே நமக்கே தெரியாமல் வந்து ஒட்டிக்கிட்டா மாதிரி இருக்கும். அது என்ன பண்ணி நம்ம ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை இல்லையா? ஸோ அதோட வந்துட்டு அப்படியே வந்து நாங்கள் கடலூர்கிட்ட வந்துட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி இங்கே தான் வந்து கருப்பட்டி, இந்த சில்லு கருப்பட்டிக்கு வந்து ஸ்டாப் பண்ணோம். ஸோ இங்கே வந்துட்டு இந்த மாதிரி ஓப்பனாக உட்காந்து சாப்பிட்றது கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருந்துச்சு லாஸ்ட் டைம் நம்ம கடலூர் இந்த மாதிரிலாம் போயிட்டு வரும்போது. ஸோ இங்கேயுமே வந்து நல்லா இருந்துச்சு. நம்ம வந்து என்ன கேட்குறோமோ அது ஒரு லைட் ஃபுட் மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க எல்லாமே பர்கர் கேட்டிருந்தாங்க. அண்ட் வந்து ஃப்ரைட் ரைஸு, ஹபி பிரியாணி அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இந்த நேரம்லாம் என் மனசுக்குள்ளே வந்து நேரமே ஓடக்கூடாது அப்படின்ட்டு தோணுச்சு. அது வந்து உண்மைக்கே வந்து நேரம் வந்து ஓடலைன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரம் வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. என்னாச்சு அப்படின்னாக்கா, இந்த வண்டிக்கு வந்து பாண்டிச்சேரி பர்மிட் இல்லை அப்படின்ட்டு சுற்றி போகிற மாதிரி இருந்துச்சு. சுற்றி போகிறாங்க அப்படின்னோடனே கொஞ்சம் பக்குன்னு இருந்துச்சு. இன்னொன்று வந்து சுற்றி போனாலும் டயத்துக்கு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் வந்து ஷார்ப்பாக கிளம்பியிருந்தோம். எப்போவுமே வந்து சென்னைலாம் போகிறோம் அப்படின்னாக்கா ஒரு 2 மணி நேரமாவது கூட கிளம்பணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சது தான். இருந்தாலும் வந்துட்டு அதே மாதிரி தான் கிளம்பியிருந்தோம். ஆனால் பர்மிட் இல்லைங்கிறதுனால அந்த 2 மணி நேரம்லாம் எங்களுக்கு வந்து சுத்தமாக பத்தாமல் போயிடுச்சு. ஒரு பக்கம் மனசுக்குள்ளே கொஞ்சம் நேரம் நம்ம கூட தானே இருக்க போகிறாங்க அப்படின்னு தோணினாலும் இன்னொரு பக்கம் ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு பயம் வந்து பதட்டம் வந்துடுச்சு. இன்னொன்று இங்கே சாப்பிட்ட இடத்துலையே வந்து கொஞ்சம் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே வந்து பசங்கள்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக சாப்பிட்டது போனதுனால வந்துட்டு எங்களுக்கு டைம் வந்து ரொம்பவே சுகுராகிடுச்சு.
சென்னை ரீச் பண்ணும்போது எல்லாமே ஹபி வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, நான் வந்து ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிடுவேன், டைம் வந்து ரொம்ப போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுவே வந்து ரொம்ப ஒரு மாதிரி பக்கு பக்குன்னு இருந்துச்சு, ரொம்ப ஹெட்டாக்காக இருக்க மாதிரி இருந்துச்சு. ஸோ ஏற்கனவே ஃபீலிங் ஒரு பக்கம், இதில் வேறு ஃப்ளைட்டை வேறு மிஸ் பண்ணிடுவேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி யோசிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பார்த்து ஓட்டுங்கண்ணா அப்படின்னு டிரைவர் அண்ணாவையும் கொஞ்சம் புஷ் பண்ணவும் பயமாக இருக்குது, வண்டி ஸ்பீடாகவும் போகக்கூடாது, ஆனால் டயத்துக்கும் போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஒரு மிக்சடான மனநிலை. எப்படியாவது வந்துட்டு போயே ஆகணும், வேறு வழி இல்லை, கமிட்மெண்ட்டு நிறையா இருக்குது. ஸோ டிலே ஆனால் நமக்கு லாஸ் அவ்வளோதான், மற்றபடி திரும்பியும் 1 வீக்கில் கிளம்பிடலாம். இருந்தாலும் வந்துட்டு அந்த பதட்டம் வந்து ரொம்ப இதாக இருந்துச்சு. லாஸ் வந்து அதிகம் இல்லையா, ஃப்ளைட் டிக்கெட்லேருந்து திரும்பவும் விசா அந்த மாதிரி ப்ராசஸ் போயிட்டுருக்கோம். அதனால் வந்து டயத்துக்கு போயிடணும்டா அல்லா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாவை மட்டும்தான் நான் அந்த நேரம் மனசில் நினச்சிக்கிட்டே போயிட்டுருந்தேன். அல்ஹம்துலில்லா அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு வந்தாச்சு. அந்த நர்வஸில் தான் நான் வந்து இந்த கிளிப்பிங் எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஹப்பி எல்லாமே ரொம்ப படபடன்னு இருந்தாங்க. ஸோ வந்துட்டு நான் வந்து உடனே உள்ளே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் உள்ளே போயிட்டு உனக்கு கூப்பிட்றேன், கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நின்று பேசுகிறதுக்கு கூட டைம் இல்லை. சரி, காரில் வரும்போது தான் ஃபுல்லாகவே வந்து படபடப்பாக வந்துக்கிட்டு இருந்தோம். பட் இங்கே வந்துட்டாவது கொஞ்சம் ரிலாக்ஸ் பேசிட்டு எப்பயும் அணைச்சி விடுவோம், அதுக்கு கூட டைம் இல்லை. டைம் வந்து அப்படியே ரொம்ப ஷார்ப்பாக இருக்க மாதிரி இருந்துச்சு. ஸோ அவங்கள அனுப்பி விட்டுட்டு நாங்கள் வந்து இங்கே பக்கு பக்குன்னு நின்றுக்கிட்டே இருக்கோம். ஸோ நாங்கள் இங்கே தான் நிற்போம், நீங்கள் வந்து எல்லாமே ஓகே அப்படின்னா சொல்லுங்கள், அப்புறம் தான் நாங்கள் கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருந்தேன். இதுக்கப்புறம் உள்ளே வந்து கேட்டு க்ளோஸ் பண்ணல அப்படின்ட்டு அவங்க சொன்னால் தான் எனக்கு நிம்மதி அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த க்யூவில் நின்றுட்டு இருந்தாங்க. நான் பிள்ளைங்க எல்லாம் ஒரு சைடு நின்றுட்டு, ஒரு பக்கம் வந்து மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, டைம் வந்து ரொம்ப ஷார்ப்பாக ஆகிடுச்சு, இப்படி அரிபரின்னு வரா மாதிரி இருந்துச்சு அப்படின்ட்டு. இன்னொரு பக்கம் வந்துட்டு கேட்டு க்ளோஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற பயம் இருந்துச்சு. ஃபைனலி வந்துட்டு லக்கிலி சொல்லணும், கேட்டு க்ளோஸ் பண்ணல. அந்த டைம் வந்துட்டு கரெக்டாக போயிட்டு போட்டாங்க. அந்த லக்கேஜ் எல்லாம் எடுத்து போட போகிறாங்க அப்படின்னோடனே தான் எனக்கு ஒரு நிம்மதியே வந்துச்சு. பெருசாக லக்கேஜ் எதுவும் இல்லை, அதனால் வந்துட்டு லக்கேஜை பற்றி இந்த வாட்டி யோசிக்கல. அதனால் வந்து ஈஸியாக போட்டுட்டாங்க. போட்டுட்டு எங்களை பார்க்கறதுக்காக தான் வந்துட்டுருக்காங்க. எப்போவும் வந்து இந்த மிரருக்கு இந்த பக்கம் நாங்கள் நிற்போம். இது வந்து எவ்வளோ ஒரு பெயின்ஃபுல்லான விஷயம் அப்படின்னாக்கா ரொம்ப பெயின்ஃபுல்லானது. ஸோ வந்துட்டு அந்த மிரருக்கு அந்த பக்கம் போயிட்டாங்க அப்படின்னாலே வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து எப்போ பார்க்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்துடும். சாரி ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டு எமோஷ்னல் ஆகிட்டேன். ஸோ அதோட அங்கேருந்து சென்ட் ஆஃப் பண்ணிவிட்டு அதோட நாங்கள் கிளம்புனோம். ஸோ இந்த வீடியோ ரொம்ப ஷார்ட்டாக தான் முடிச்சிருப்பேன்.
இதுக்கு மேலே என்னால் பேசுகிறதுக்கு எனக்கு வந்துட்டு ஒரு மாதிரி இருக்குது. நாளையிலேருந்து கொஞ்சம் ஹாப்பியான விளாக்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஸோ நாங்கள் வந்துட்டு பாய் சொல்லிவிட்டு அபி போயிட்டு போயிட்டு வந்துட்டு திரும்பியும் பாய் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய். நான் ஹோம் பேக்கிங் ஸ்டார்ட் பண்ணி இது வந்து என்னோடய செகண்ட் டே. ஃபஸ்ட் ஆர்டர் எல்லாமே சூப்பராக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. உங்கள் யாருக்காவது என்கிட்ட ஆர்டர் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ப்ரௌனிஸ் வெரைட்டிஸ் என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு.